வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம். நமச்சிவாய. நம் இறைவனான ஈசன் நமக்கு பல்வகையான அனுபவங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். இந்த அனுபவங்களை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். மொதல் வகை வந்துட்டு அற்புதங்கள்னு கூட சொல்லலாம். எதிர்பாராமல் நம்ம ஒரு விஷயத்த நினச்சிருப்போம், அதை வந்துட்டு அங்கே செயல்படுத்துவோம். நம்ம ஒரு விஷயத்தை விரும்புவோம், அது அங்கே நடந்து முடியும். ஒரு எடுத்துக்காட்டாக ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறோம், பார்த்தா சரியான கூட்டம். ஐயோ, இந்த கூட்டத்தில் நம்ம எங்கத்த போய் பெருமான தரிசனம் பண்ணுறதுன்னு அப்படியே நின்றுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுக்கிட்டே இருப்போம். திடீர்னு யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு, என்னம்மா இங்கே நின்றுட்டுருக்கீங்க? இல்லை, சரியான கூட்டமாக இருக்குது, இந்த கூட்டத்தில் எங்கத்த போய் பெருமானை பார்க்குறதுன்னு ஒரு மன வருத்தத்தோடு நம்ம சொல்லுவோம். அவ்வளோதானே, வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் கூட்டிகிட்டு போயிட்டு பெருமானை தரிசனம் பண்ண வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கு பிறகு அவர் எங்கே போவார்னே நம்மளுக்கு தெரியாது. இது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேர் நிறையா முறை அனுபவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி அற்புதங்களை சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இந்த அற்புதத்தை இறைவன் நிகழ்த்துறது எதற்காகன்றது தான் கேள்வி. என்னோட சிநேகிதி ஒருத்தி சொல்லுவா, ஈசனை அவர் புள்ள பிடிக்கிறவருன்னு. என்ன தெரியுங்களா, நம்மளை அவர் பக்கத்து ஈர்ப்பதற்காக. இப்போது பொதுப்படையாக நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் நம்மளுக்கு கிடைச்சதுன்னா கொடுத்தவங்கள நம்மளுக்கு பிடிக்கும் தானே. அதே தான் ஈசன் நம்ம விரும்புகிற விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அற்புதங்களாக செஞ்சுக்கிட்டே வருவார். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு என்ன ஆகும், அவர் மேலே ஒரு ஈர்ப்பு வர தொடங்கிரும். அப்புறம் கோயில் போவோம். இது எல்லாமே அப்பர் சுவாமிகள் சொல்கிற மாதிரி நம்மளை கோயிலுக்கு போக வைக்கிறது, அங்கே உற்சவம் பார்க்குறது, கண் அவரோட திருமேனியை க பார்க்கும், செவிகள் அவர் பற்றியான செய்திகளை கேட்கும், கை வணங்கும், இதெல்லாம் ஒரு பக்கத்து புறச்செயல். அடுத்து அவர் சொல்கிறது நெஞ்சே நீ நினையாய். இப்போ மனசார நினைக்க தொடங்கிடுவோம். ஏன்னா மனசு அவரை விரும்ப தொடங்கின காரணத்தினால. அடுத்தபடி நிலை எங்கே போகும்னா தேடி தேடனா தேவனை என்னுள் தேடி கண்டு கொண்டேன். இந்த ஆன்மீக பயணத்தில் அடுத்த படிநிலை இதுதான். நமக்குள் இருக்கும் ஈசன். ஈசன் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிறான். அப்போது நமக்குள்ளாரையும் இருக்கிறான் தானே. அப்போ நமக்குள்ளார இருக்கிற அந்த ஈசனை எப்போ நம்ம கண்டுக்க போகிறோம்? அந்த கண்டுக்கிறது தான் அடுத்த படிநிலை. இப்போ நம்ம அற்புதங்களை மட்டுமே பார்த்துட்டு இருந்தோம்னா இந்த இடத்துக்கு வரமாட்டோம். அதை அற்புதங்கள்னு எதுக்குன்னா, ஈசனோட ஒரு உறவு ஏற்பட, அவன் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுறதுக்கு ஈசன் நடத்துகிற விளையாட்டு. இப்போ அதுக்குள்ளார அப்படி பயணித்து போகும்போது அடுத்து அடுத்து இவ்வளோ பண்ணுறானே, இவனை நம்ம கண்டுக்கணுமேன்னு நம்ம மனசு தானாக தேட தொடங்கும். தேடுதலில் தான் அடுத்த இடத்துல நமக்குள் இருக்கும் ஈசனை நம்ம தேட தொடங்குவோம். அந்த இடத்துக்கு நம்ம போகாத வரைக்கும் இது வந்துட்டு ஒரு ஆன்மீக வளர்ச்சி அல்ல. அடுத்தபடியாக உள்ளுக்குள்ளார தேடிட்டு போகும்போது ஈசன் கொடுக்குற அனுபவங்கள் எல்லாமே நம்மளை பக்குவப்படுத்தும். எதெல்லாம் இப்போ நமக்குள்ளார பேதங்கள் இருக்குது, வஞ்சகம் இருக்குது, போட்டி இருக்குது, பொறாமை இருக்குது, அவ்வளோ இருக்குது. அதையெல்லாம் அப்படி நம்மக்கிட்ட இருந்து நீக்கிறதுக்காக சில சம்பவங்களை நிகழ்த்தி இதெல்லாமே எடுத்து நம்மளை தூய்மைப்படுத்தி பக்குவப்படுத்துவான். அதனால் இறைவன் ஊட்டும் அனுபவத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுக்குள்ளார நம்ம பக்குவப்படுறது, தன்னிலை உணர்றது, இது எல்லாமே இருக்குது. ஆனால் முக்கியமாக அந்த தொடக்க நிலையில் நம்மளை அவன் பக்கத்து ஈர்ப்பதற்காக, சரிங்களா? அதனால் ஈர்க்கப்பட்ட பிறகு அடுத்து நம்முள் இருக்கிறானே அவனை தேடணுமே, கண்டுக்கணுமே நம்ம விருப்பப்பட தொடங்கிட்டா போதும். அதுக்கு என்ன நடத்தணுமோ அவன் நடத்துவான். ஏன்னா அவன் எப்போதும் நம்மோடு இருந்து கொண்டு நம்மளை வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.